கொஞ்சம் ஃப்ரீயாக ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்படியே போங்க, சைட்லேயே போங்க, மறைச்சிடாங்க, கத்துவாங்க. சார்
அப்படியே wait sir. Sir look sir.
Sir look sir.
Sir look sir. Sir sir sir.
Thank you thank you.
அப்படியே நீங்கள் நிற்க வச்சுக்கோங்க.
Thank you thank you. போகலாம், அப்படியே மூல போங்க.
ஹேமந்த். நாகராஜ் நாகராஜ் உள்ள வர நாகராஜ் கொஞ்சம் கூட வந்துடுங்க. நல்லா பேக் பண்ணுங்க.
சார் இருக்கிற ஃபேமிலி தானே சார் சொல்ல முடியும்.
உண்மையில எப்படி இருக்கு?
உண்மையில சூப்பர்.
Check check start பண்ணலாமா? Okay, shall we begin? அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எஸ், அடுத்தபடியாக ஆக்டர் அதர்வா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Yes, to begin with we'll have Dushyanth. So ஒரு ரொம்ப cute. Yes, thank you sir. Junior P R O அவங்களுடைய ஆசைக்கேற்ப நம்ம சொல்லிக்கலாம். எஸ், எனர்ஜியில junior, work wise senior. Yes, அடுத்தபடியாக அந்த படத்தினுடைய இபி சுந்தரராஜன் அவர்களை பேச.
My dear respected uh, members of the press, media, அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் மனோஜ் சொன்ன மாதிரி you did a fantastic speech. இதுக்கு மேல ஒன்றும் பேச முடியல, because நான் மனசுக்குள்ள நினைச்சதெல்லாம் வந்து அவர் பேசிட்டாரு. அஃப்கோர்ஸ் அவர் கரெக்டா பேசினாங்க. அண்ட் எனக்கு நான் பயப்படுற ஸ்பாட் இதுதான். அந்த ப்ரெஸ்ல ப்ரெஸ் மீட் வைக்கும்போது இந்த படத்துக்கு அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்ல நான் என்ன பேசணும் கூட எனக்கு தெரியாது. என்ன சொன்னா கதை சொல்ல வேண்டியதா இருக்கும், கதை ஸ்பாயிலர் ஆயிடும். அப்புறம் அப்படியெல்லாம் யோசிச்சு I don't know what to say. But uh, above all, இந்த வருஷம் எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து it has been a very fantastic year. ஏன்னா எனக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு. அதுல ரெண்டு தமிழ் படம். முதல்ல வந்து அஞ்சாமை, அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது நிறங்கள் மூன்று. ஆம், இந்த படத்தை பத்தி நான் ஒன்றும் அந்த I don't want to say much about it because நீங்க பார்த்து நீங்க தான் அது சொல்லணும். Because எல்லாருமே சொல்ற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சினிமா அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆஹ் இது என்னை பொறுத்த வரைக்கும் it fantastic, நல்ல ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோ அந்த நல்ல ஒரு படத்துல நான் இருக்கேங்கிறது தான் என்னோட பெரிய பிளஸ்ஸிங்க நான் நினைக்கிறேன். And I would like to thank Mister Manoj for the designing of this project. ஆரம்பத்துல இருந்து அந்த டேட்ஸ்ல இருந்து கேட்கும் போதெல்லாம் வந்து he was there. Thank you so much for being a back support for this. ஏன்னா why I'm saying that வந்து it is not just an ordinary சப்ஜெக்டோ இல்லை இதோ வந்து you know mediocre சப்ஜெக்ட்ங்கிறது இல்லை. இது has a ரொம்ப நல்ல கண்டென்ட் இருக்கு. பட் இந்த காலத்துல வந்து it is so different that after corona டைம்ல வந்து இப்போ தியேட்டர் ஆடியன்ஸ்க்காகவே வந்து ஆஹ் க- கதை, ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே எல்லாம் தயார் பண்றாங்க you know for people to come to the theatre. But அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு ஹார்ட் அதுல இல்லை, அந்த ஸ்டோரியில, அந்த கண்டென்ட்ல. Most of the big films.
But இந்த மாதிரி சினிமாவில் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வரும்போது நிறைய பேர் இதை அவாய்ட் பண்றாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்றாங்க. So I would like to you know appreciate Karuna sir for taking up this project and producing this film. You know, thanks to Karuna sir and the whole entire production team. E P sir, thank you so much for being a big back support for this entire production. And uh, நான் ஏன் இந்த அஹ், இ- இது- இதுல இருக்குங்கிறது வந்து அது ரொம்ப அஹ், நான் இப்போ இந்த இங்க நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பெக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து செவன் இயர்ஸ் அகோ துருவங்கள் பதினாறு பார்த்தேன். நானும் என் ஃபேமிலி மட்டும்தான். ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டியர்ஸ் இருந்தது கண்ணில், because I felt so, என்ன தெரியல, அது சந்தோஷமா சோகமா சேட்னஸ் ஒன்றும் தெரியல. I couldn't express it at that moment, but I remember that I went and hugged Karthik. போய் ஹக் பண்ணேன். That has really changed my another side of my career. And அதுக்கப்புறம் வந்து மூன்று நிறங்கள் மூன்றுக்கு இங்கே வந்து மறுபடியும் இங்கே உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். So somewhere there is a connection, I think. இந்த சினிமா கூட ஒரு அடுத்த ஒரு துருவங்கள் பதினாறு ஓடுற மாதிரி ஓடும் நான் நம்புறேன், because there is a lot of ஸ்டோரியில மட்டும் நிறைய இமோஷன்ஸ், வேல்யூஸ், டெப்த் இதெல்லாம் இருக்கு இந்த சினிமால. என்னோட ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும்போது அஹ், ரொம்ப ஏன்னா ரொம்ப டெப்தா இருந்தது. நான் கேட்டேன், கார்த்திக், how will you commercialise this தியேட்டர்ல? நான் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த கான்ஃபிடன்ஸ் வந்தது இந்த ட்ரைலர் பார்த்த உடனே. He has made it very colourful and I never even expected அந்த அவர் சொல்ற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் இப்படி ஒரு கலர்ல ட்ரைலர் போடணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It is fantastic. And நிறங்கள் மூன்று வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, I think துருவங்கள் பதினாறு பண்றதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ள வச்சிருந்தது. But he chose to do துருவங்கள் மு- அஹ் பதினாறு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து I heard about the subject before. அப்போ வந்து டைட்டில் வேற, நாடக மேடை அப்படி என்னமோ ஒரு title. So that was in his heart and then என்கிட்ட வந்தாங்க அண்ட் கேரக்டர் சொன்னாங்க. I I was happy because I know எனக்கு அவர் மேல இருக்கிற confidence, not as an director, he is also a fantastic writer. ஏன்னா என்ன- என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்சஸ் வந்து ஒரு uh, ஒரு ஆக்டரோட சக்சஸா இருக்கட்டும், அந்த சினிமாவோட சக்சஸா இருக்கட்டும், it all is from the pen, it's all from the writing. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தா, ஒரு நல்ல டயலாக் இருந்தா, நல்ல ஸ்கிரீன் பிளே இருந்தா அந்த படம் நல்லதா இருக்கும் எப்பவுமே. It be a successful film. So அதுக்கு தான் தான் நான் சொல்றேன், Mister Karthik it's not only good director, is a fantastic writer also. That I have full confidence. And yeah, and Atharva கூட வந்து he's there, nice young charming boy. ஆனா எங்களுக்குள்ள காம்பினேஷன் இல்லாம போச்சு. Next time we'll do it, buddy. So thank you so much. Thank you all for coming here and yeah, thanks a lot.
Thank you so much sir. அடுத்தபடியாக அதர்வா அவர்கள் is an absolute sweet.
Yes, cameraman, are we done? ஓகேவா? Yes, please be seated. பின்னாடி வீடியோகிராஃபர்ஸ் பார்த்துக்கலாம். வீடியோ எடுக்கிறாங்க sir. <laughs> Okay, are we done? Yes, thank you, thank you so much.
பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு மேலே.
ரெண்டு மணி எங்கே எங்கே நீங்கள் எங்கே சார்? நல்ல காலேஜுக்கு ஆப்போசிட் அந்த என்ன ஸ்டுடியோ இருக்குல்ல சார்? நல்ல காலேஜ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போகிறது.
அங்கே என்னவா?
ஸ்டுடியோ ஒன்று இருக்குது, யூடியூப்லாம் வராங்க.
யூடியூப் இருக்கா?
ஆமாம், நீங்கள் டேரக்டர்.
ஆ, அப்புறம் நானும் டேரக்டர் மட்டுமா?
ஓகே சார். ஆமாம் சார், நம்ம அபிராமி ஒரு சில இன்ட்ரா ஷெட்யூல் மாதிரி மாற்றி மாற்றி.
நீங்கள் கொடுக்குற கண்டென்ட் தானே சொல்லுங்க.
ரொம்ப அப்டேட்டாக இருக்கு. நான் அனுப்புறதுக்குலாம். Thank you, thank you, thank you.
Bye sir, bye.
All the best.